Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendiran அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Congress ஒரு பிரியங்கா காந்தியை நாடாளுமன்ற தேர்தலில் பொது தேர்தல் நடக்கும்போது எங்கேயும் சீட்டு கொடுக்கல, பிரியங்கா காந்தியே போட்டியிடல, விரும்பலை அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ rahul gandhi 2 தொகுதிகளில் போட்டியிட்டு 2 தொகுதியிலுமே வெற்றி பெற்று கேரள மாநிலம் வயநாட்டை ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. இப்போ அங்கே priyanka Gandhi போட்டியிட போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி வகுத்திருக்காங்களா பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா? இப்போ தெற்கே பிரியங்கா வடக்கே ராகுல் அப்படின்ற விஷயம் Congress உக்கு பெரிய வலு சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்குமா? பாஜகவுக்கு இதில் ஏதாவது சிக்கல் நிலவுமா?
பாஜகவுக்கு நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை சதவீதம்னு ஒன்று இருக்குது. ஓரளவு நெருக்கடி கொடுக்க முடியும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் அண்டு Congress கொடுத்த நெருக்கடி இருக்குல்ல, சமாஜ்வாடி பார்ட்டியும் Congress உம் இணைந்து ஒரு 44 இடங்களை கைப்பற்றுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. உண்மையிலே அந்த அலைன்ஸ் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதுலேயும் அகிலேஷுடைய வேட்பாளர்கள் தேர்வு பொது தொகுதியில் ஒரு ஒடுக்கப்பட்ட தலித் வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற செய்ததெல்லாம் ஒரு வரலாற்று சாதனை. அப்படி இருக்கும்போது வடக்கே ராகுல் தெற்கே பிரியங்கா அப்படின்னா தெற்கே வந்து ஒரு பவர்ஃபுல் லீடர்ஷிப் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே Congress வந்து லீடர்ஷிப் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வயநாடு எடுத்துக்கலாமா Raebareli எடுத்துக்கலாமான்னு ராகுல் எடுத்த முடிவு சரியான முடிவாக தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்தி பேசுகிற மாநிலங்களில் Congress வந்து முற்று முதலாக அழித்து ஒழிக்கப்பட்டு விட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் ஒரு காலத்தில் Congress கொடிகட்டி பறந்ததோ அந்த இடத்துல Congress இல்லாமல் போனது பெரிய துரதிருஷ்டம். அதற்கு அந்த கட்சி செய்த பாவம் தான். ஸ்டேட் லீடர்ஸை வளர்க்காமல் விட்டது. அப்புறம் வளர்த்த லீடர்ஸை எப்படி பறிகொடுக்காமல் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோட்டை விட்டுட்டாங்க. இனிமேலாவது Congress அந்த தந்திரத்தை கரெக்டாக பயன்படுத்தணும். இப்போ குறிப்பாக வயநாடு வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே வந்து நன்றி அறிவிப்பு செலுத்தினார். அப்போவே ஒரு லைட்டாக தெரிஞ்சது இந்த தொகுதி விட்டுட்டு Raebareli போயிடுவார்னு. ஆனால் இந்த இடத்துல வேறு யாராவது நிறுத்தினால் Congress வந்து கண்டிப்பாக ஜெயிக்குமான்னு கூட சொல்ல முடியாது. ரொம்ப நெருக்கடி ஆகிடும். ஒன்று கம்யூனிஸ்ட் ஜெயிக்கும், அங்கே வந்து பாஜகவுக்கு கொஞ்சம் ஓட் பேங்க் கம்மி, கஷ்டம். வயநாடு வந்து ரிஸ்கான ஏரியா பாஜகவுக்கு. மற்ற இடங்களில் கிடைக்கிற வாக்கு இங்கே கிடைக்காது. ஸோ இப்படிப்பட்ட சூழல் Congress இந்தியா முழுவதும் தங்களுடைய பழைய செல்வாக்கை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கு ஒரு நல்ல முகம் தேவைப்படுகிறது. அது பிரியங்கா, தவறே கிடையாது. குறிப்பாக வட மாநிலங்களில் Congress இல்லாத காலத்திலும் தென் மாநிலங்களில் அந்த இந்திரா Congress, அது Congress போய் அப்புறம் ஜெனரல் Congress ல இந்திரா Congress கை சின்னம் வந்த பிறகு இந்திரா Congress என்று அழைக்கப்பட்டது. Congress கட்சி இந்திரா Congress கட்சி தான் சவுத்தில் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்திரா காந்தி மீது ஒரு நன்மதிப்பையும் நம்பிக்கையும் தென் மாநில மக்கள் வைத்திருந்தார்கள். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கும் Congress உக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கிறது. ஒரு கூட்டணியில் ஒரு 10 இடங்கள் வெற்றி பெறுகிறது. கேரளாவில் சொந்தமாகவே ஒரு 18 இடங்கள் வெற்றி பெறுகின்றன. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு நல்ல முகம் தேவைப்படுகிறது. அதுக்கு priyanka Gandhi க்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான். பாட்டி இந்திரா காந்திக்கு கிடைத்த புகழும் அந்த நற்பெயரும் பேத்தி பிரியங்கா கிடைக்குமா? அவங்க எப்படி ஒர்க் பண்ண போகிறாங்க? இங்கிலீஷில் பேசலாம், ஹிந்தியில் பேசலாம். ஆனால் இங்கே வந்து நான் ஒரு சம்பவத்தை சொல்லணும்னு விரும்புகிறேன். அவருடைய தந்தையார் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு அந்த திடீரென்று இந்த ஒரு 2009 பார்த்தீங்கன்னா கடைசி கட்ட யுத்தத்திற்கு முன்பாக priyanka Gandhi ரகசியமாக தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டுக்கு ரகசியமாக வந்து சென்னையிலிருந்து வேலூருக்கு ரகசியமாக பயணம் செய்கிறார். ரகசியமாகவே nalini யை வேலூர் சிறையில் சந்திக்கிறார். இந்த செய்தி யாருக்குமே வெளியே வரல. இது முழுக்க முழுக்க திமுக ஆட்சி காலத்தில் நடந்த விஷயம்தான். ஆனால் எப்படி இப்படி இவ்வளோ ரகசியமாக இந்த பயண திட்டங்கள் வகுக்கப்பட்டது? அவர் சந்தித்து வெளியே போன பிறகுதான் அந்த விஷயம் கசிந்தது. அந்த அளவுக்கு ரகசியம் காத்தார்கள். பிரியங்கா nalini யிடம் என்ன பேசினார், nalini பிரியங்காவிடம் என்ன உண்மையை சொன்னார், இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத ஒரு செய்தி. இந்த விஷயத்திற்கு பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களை வந்து நேசிக்கிறோம், அந்த பழைய செயலை நாங்கள் மன்னித்து விட்டோம்லாம் சொன்னாங்க. அதன் பிறகு இறுதி யுத்தம் நடந்தது, பல்வேறு சர்ச்சைகள் Congress சிக்கியது. அதன் பிறகு கூட Congress கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறது. இப்போது மதுரை ஆதீனம் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்கிறாரு, இவங்களை வந்து கொன்னுட்டாங்க இலங்கை தமிழர்களை, தனிநாடு வேணும்னு நான் மோடி கிட்ட கேட்க போகிறான்னு சொல்கிறாரு. இந்த மாதிரிலாம் பேசினா கூட Congress உக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஓட் பேங்க் இருப்பது நமக்கு தெரிகிறது. ஸோ அந்த இந்திரா காந்தியினுடைய புகழ் மீண்டும் priyanka Gandhi அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வடக்கே ராகுல் அந்த பக்கம் ஃபுல்லாக பாலிடிக்ஸ் பார்த்துக்கிட்டு அங்கே கொஞ்சம் நல்லா இன்னும் விகரசாக ஒர்க் பண்ணணும். டெல்லியிலே முழு நேரமும் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நார்த் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறதுக்கு டெல்லியில் உட்காந்துட்டு ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா இனிமேல் வந்து சுதந்திர பறவையாக ராகுல் இருந்தால் வேலைக்காகாது. 2029 Congress ஒரு 180 இடங்கள், 190 இடங்கள், அட்லீஸ்ட் 200 இடம் பிடிக்கணும்னா 365 days 24/7 rahul Gandhi டெல்லியில் முகாம் பண்ணணும், இந்த ஆட்சியை எதிர்க்கணும், பார்லிமெண்ட்டில் ஒரு எதிர்கட்சி தலைவராக பிரகாசிக்கணும். அதற்கு அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்தது சரி. இந்த இடத்திற்கு பிரியங்கா நிறுத்துவது சால சிறந்தது.
இப்போ பாஜக கூட்டணி ஆட்சியாக மத்தியில் அமைச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய முதல் இடைத்தேர்தல்னும் போது அது ஆளும் கட்சி தனக்கு சாதகமாக்கிக்கணும் அப்படின்னு தானே விரும்புவாங்க. இந்த தேர்தலுடைய விஷயம் எப்படி இருக்கும் சார்?
கேரளாவில் வந்து வயநாடு வந்து அதிகமான சிறுபான்மையினர் ஓட்டு, அதனால தான் பாஜக குறைவுன்னு சொன்னேன். அந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து rahul gandhi நம்மளை கைவிட்டுட்டு போயிட்டாரு, அதுக்கு பதில் வேற ஒரு வேணுகோபால் இல்லை ஏதோ ஒரு ஜார்ஜ் அல்லது ஏதோ அந்தோணி இல்லை இப்படி யாராவது ஒரு அங்கே முகம் பரிச்சயமான இருந்தாலும் வேறு ஒருத்தர் நிறுத்தினால் கொஞ்சம் தோய்வு ஏற்படும், அந்த மார்ஜின் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் தன்னுடைய தங்கையை நிறுத்துகிறார். ஸோ தங்கை நிறுத்தும் போது அது இன்னும் வலிமை பெறும். ரெண்டாவது நம்ம சொன்ன மாதிரி தான் தமிழ்நாட்டு கேரளா மக்கள்லாம் வந்து இந்திரா காந்தி மீது ஒரு நன்மதிப்பை வைத்திருந்தார்கள். கண்டிப்பாக வந்து பாஜகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு ரொம்ப குறைவு. அது கேரளாவை பொறுத்தவரை நெருக்கடி தான். அகில இந்திய அளவில் Congress மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் வெற்றி பெறும்போது அது பாஜகவுக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மீண்டும் நீங்கள் வாரிசு அரசியல் சொன்ன பிறகும் ஒரு தங்கை வாரிசு, அதாவது ராகுலுடைய வாரிசு இல்லை, Congress உடைய வழி வழி வாரிசு வந்து நிறுத்தி ஜெயிக்க வைப்பது என்பது பாஜகவுக்கு உண்மையிலே ஒரு நெருக்கடியாக இருக்கும்.
vijay வந்து கட்சி தொடங்கும் போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சியை தொடங்கிட்டார். அப்பையிலேருந்தே அவர் சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, 2026 தான் எங்கள் இலக்கு, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி கிடையாது, யாருக்கும் ஆதரவும் கிடையாதுன்னு அப்பயே சொல்லிட்டாரு. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் யாருக்கும் ஆதரவு கிடையாதுன்றது, யாராவது ஆதரவு கேட்டாங்களா அவங்ககிட்ட? அப்படி ஒரு ஏதாவது ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருந்ததா? எதனால் திடீர்னு ஆதரவு இல்லைன்னு சொல்லக்கூடியதுக்கு என்ன காரணம்?
அதாவது தன்னுடைய ரசிகர்கள் விலை போகாமல் இருப்பதற்கான ஒரு முதல் படி இன்று வந்த அறிக்கை. அதாவது எங்கள் கட்சி எங்கே போட்டியிடாது, எந்த இடைத்தேர்தலிலும் எங்கள் கட்சி போட்டியிடாது, அடுத்து வருகிற உள்ளாட்சி தேர்தலிலும் tamilaga vetri kazhgam போட்டியிடாது, அப்புறம் எந்த கட்சிக்கு ஆதரவும் இல்லை. அதாவது என்னன்னா தன் ரசிகர்களை வரிசைப்படுத்துகிறார். எப்பா பார்த்துங்க, நமக்கு 2026 தான் இலக்கு, நீங்கள் இப்போ போய் யார்கிட்டயாவது ஃபோட்டோ எடுத்துக்காதீங்க, கையை நினச்சிடாதீங்க, ஏதாவது காசுக்காக போய் நின்றாதீங்க. இப்போ vijay கொடி பிடிச்சி நிற்கிறான்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய சலசலப்பு வந்துடும். ஸோ முதல்ல ரசிகர்களை தயார்படுத்துகிறார். அடுத்து சீமான் வந்து உண்மையிலே ஒரு டாக்டிக் பண்ணுறார். எப்படி டாக்டிக்ஸ்னா, தம்பி vijay அப்படின்னு அழைக்கும் போது ஒரு வார்த்தையை சொல்கிறார் சமீபத்தில், 2027 தம்பி vijay வந்தா நானும் தம்பியும் ஒன்றா நிற்போங்கிறார். அப்போது இந்த vijay ரசிகர்கள் இருக்காங்கல்ல, ஒருவேளை சீமானோடு நான் சேர்ந்து விடுவாரோ, கை கோர்த்து விடுவாரோ என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. உண்மையிலே ரெண்டு பேரும் இரு துருவமாக தான் இருப்பாங்க நான் நம்புகிறேன். இந்த நிலையில் ஆதரவு கேட்டதாக கருதி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. அந்த கட்சிக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சீமான் கட்சியினருக்கும் தெரிவிக்கிறார், தன் தம்பிகளுக்கும் தெரிவிக்கிறார். நீங்கள் போய் ஏதாவது கொடி பிடிச்சிடாதீங்க, அண்ணன் கூப்பிட்டாரு, அண்ணன் நான் பார்த்துக்கிறேன் வாப்பா, தம்பிக்கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்லி இவர் தான் பேசிடக்கூடாது. அதனால் எனக்கு தெரிந்து ஆதரவு யாரும் கேட்டது மாதிரி தெரியவில்லை. ஆதரவு கொடுத்து விடாதீர்கள் என்று ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்தான்.
ஆளுநர் சென்னையில் நேற்று நடந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் பேசும்போது, இங்கே ஜாதிகளே கிடையாது, 4 பிரிவுகள் தான் இருந்தது, பிராமணர், சத்திரியர், வைசியர் இப்படி தான் இருந்துச்சு.
முஸ்லீம்கள் இருந்தாங்க. கல்வி இருந்தது வந்து நம்ம தாய் வழி கல்வின்றது வந்து பிராமணர்கள் தான் பெரும்பாலும் ஆசிரியர்களாக இருந்தாங்க. இதை தகர்த்து எறிகிறதுக்கு அழிக்கிறதுக்காக தான் ஆங்கிலேயர்கள் இந்த கல்வி முறையை மாற்றினாங்க அப்படின்றாங்க. அதற்கு முன்னாடி அதிகம் கற்றவர்கள் வந்து பிராமணர்களை விட சூத்திரர்கள் தான் அதிகம் பயின்றாங்க அப்படின்றாங்க. இப்போ உண்மையிலேயே ஆளுநர் சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து ஆங்கிலேயர் காலத்துக்கு அப்புறம்தான் கல்வி முறை இங்கே சூத்திரர்கள் கற்க முடியாத நிலைமை ஏற்பட்டுச்சா, வணிகம் ஆயிடுச்சா கல்வி? அதுக்கு முன்னாடி வந்து ஆளுநர் சொல்லக்கூடிய நிலைமையில் தான் கல்வி அனைவருக்கும் சாத்தியப்பட்டதா?
அதாவது rn Ravi ஒரு IPS படித்தவர். மத்திய அரசு தேர்வாணையம் நடத்துகிற ஒரு போட்டித் தேர்வில் பங்கேற்று தேர்வு எழுதுவது என்பது வரலாறுலாம் படிச்சிருப்பார். அவர் உண்மையிலே ஒரு பத்திரிகையாளரை வேற கொஞ்சம் சமீபத்தில் இருந்தார். எங்களை சந்திச்சும் போது சொன்ன வார்த்தை அது. எப்படி இப்படி பேசுகிறாருன்னே தெரியல, ஏன் பேசுகிறாருன்னு தெரியல. அதாவது தமிழ்நாட்டில் பலர் அவருக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மதிப்பு மிக்க ஒரு பதவியில் அமர்ந்திருக்கிறார். மேதகு கவர்னர் என்று அழைக்கக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த பரிதாபத்திற்குரிய நபர் என்று சொல்ல வேண்டிய அளவுக்கு நாம் போக வேண்டியது. காரணம், அந்த காலத்தில் வந்து நான்கே நான்கு பிரிவு இருந்தார்கள். இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், மற்ற ஜாதி இல்லை. இந்த அப்புறம் ஆங்கிலேயர் தான். இப்போ 200 வருஷத்துல ஜாதி வந்ததா? எங்க எத்தனை காலமாக இங்கே ஜாதிகள் இருந்தது வரலாற்று பூர்வமான ஆவணங்கள் இருக்குது. சேரிகள் இருந்தனன்னு வரலாற்று குறிப்பிடுகிறார்கள். அப்போது இந்த மாநிலத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அங்கங்கு ஜாதிகள் தலை தூக்கி இருந்தன. இங்கே தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாடு மட்டும் வச்சுக்குவோம், தமிழ்நாடு மட்டும் பேசுவோம். bharathiyar என்ன கவிதை எழுதினார்? ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு எழுதினார். அப்போது bharathiyar எப்போ எழுதினார், எதுக்கு எழுதினார்? ஜாதிகள் கொடுமை பார்த்து எழுதினார். அப்போ இதெல்லாம் வந்து கவர்னர் வந்து பாரதி விழா கொண்டாடுறாரு. அவங்க எழுதி தர ஸ்கிரிப்ட் எழுதி தரவங்களாக சொல்லணும், ஜாதி இருந்தது சார், ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தது, அந்த வேற்றுமையில் தான் ஆங்கிலேயன் குளிர் காஞ்சான், தப்பு தப்பாக பேசாதீங்கன்னு அவங்களா சொல்லணும். அதை சொல்ல தெரில. அப்போது சரி, கல்வி திட்டங்கள் இப்படி சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? பிராமணர்கள் தான் ஆசிரியராக இருந்தார்கள், அவர் எல்லோரும் படிக்க வைத்தார்கள், சில இடங்கள் இலவசமாக கற்று கொடுத்தார்கள். அதாவது மீண்டும் gurukulam, மீண்டும் ஆசிரமம். அதாவது ஆசிரியர்களுக்கு கால் கை அமுக்கி விடுவது, துணி துவைப்பது, வீட்டில் 10 பாத்திரங்களை தேய்த்து விடுவது, எல்லா வேலையும் செய்து முடித்து விட்டு ஓய்வு கிடைத்தால் அந்த பிராமணர் படிப்பறிவு கற்று தருவார். இதுதான் அந்த காலத்தில் இருந்தது. gurukulam என்பது அதுதான். நீங்கள் சேவை செய்யணும், சேவை செய்த பிறகு உங்களுக்கு கற்றுத் தருவார், அதான் கட்டணம். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் ஓசியில் வீட்டு வேலை வாங்கி வச்சுப்ப, உனக்கு சமைக்கணும், துணி துவைக்கணும், உங்கள் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். 3% இருந்த அந்த சமுதாய மக்கள் மீதம் இருந்த 97% பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்துட முடியுமா? யார் படித்தாங்க? எப்படி படிக்க முடியும்? ஏன் ஒரு கதை விடுறாரு? உங்கள் தாத்தா என்ன படித்தார், எங்கள் தாத்தா என்ன படித்தார் நமக்கு தெரியும். நம்ம அப்பா என்ன படித்தார் நமக்கு தெரியும். இப்போ நம்ம என்ன படிச்சிருக்கிறோம்?
உலகம் பார்க்குது. நம்ம பிள்ளைகள் என்ன படிக்கிறார்கள் பார்க்குறோம். அப்போது அந்த காலத்தில் பிராமணர்கள் ஆசிரியராக இருந்தபோது யாரோ ஒரு 4-5 பேர் படித்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக ஒட்டுமொத்த சமுதாயமும் படித்து விட்டதாக இவர் எப்படி சொல்கிறாரு? அது வந்து ஆங்கிலேயர்கள் கெடுத்து விட்டார்கள்னா அந்த பிராமண குலக்கல்வி திட்டத்தை இல்லை பிராமணர்கள் சொல்லிக் கொடுக்குற திட்டத்தை தடுத்தார்கள, அவங்க நடந்ததே வேற. அதாவது இங்கே இருக்கிற ஏழை மக்கள் படிப்பறிவு பெற வேண்டும், அப்புறம் சுகாதார வசதி பெற வேண்டும் அப்படின்னு வரலாற்று ஆவணங்கள் இருக்குது. எனக்கு குறிப்பாக இந்த கவர்னர், இந்த ஐபிஎஸ் படித்து உள்துறையில் பணியாற்றிய ஒரு போலீஸ் ஆஃபீஸரில் பணியாற்றிய இவருக்கு ஒரு 2 வரலாறு நான் சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக 2 பெண்களை பற்றி சொல்ல வரேன். ஒன்று வந்து எங்கள் ஊர் மாவட்டம் வேலூர் மாவட்டம் cmc மருத்துவமனை, உலக புகழ்பெற்ற கிறிஸ்டின் மெடிக்கல் காலேஜ். அந்த காலேஜ் வரலாறு இவருக்கு தெரியுமான்னு தெரில. உண்மையிலே இது இந்த வரலாறு தெரிலனா அவர் ஐபிஎஸ் படித்ததே எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதாவது ida scudder என்பவர் தான் அந்த மருத்துவமனை நிறுவுகிறார். அப்போ என்னென்னா அந்த காலத்தில் இவங்க அப்பா வந்து ஒரு மிஷினரி, கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்தவர் தான் ஐடா ஸ்கடரோட அப்பா ஜான். ஆனால் அவர் வந்து திண்டிவனத்தில் அங்கே இருக்கும்போது அங்கே பிரசவம் பார்ப்பதற்காக அங்கே வரும்போது ஆண் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து பெண்கள் இறந்து போகிறார்கள். இதை பார்த்த பிறகு ida scudder தான் திரும்ப மீண்டும் அமெரிக்கா போகிறாங்க. இங்கிருந்து அமெரிக்கா போயிட்டு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இங்கே வான்னு சொன்ன பிறகு இந்த சம்பவத்தை பார்த்த பிறகு இங்கே இருக்கிற பஞ்சம், வறுமை, இந்த மருத்துவ சுகாதாரம் இல்லாத விஷயங்கள் பார்த்துட்டு அமெரிக்காவுக்கு திரும்ப போகிறார். அங்கே போய் அமெரிக்காவில் நார்த் ஃபீல்டு செமினரியில் கலந்து கொண்டு MBBS படிக்கிறார். இந்தியாவுக்கு வந்து செவிலியர்கள் பயிற்சி கொடுத்து மருத்துவமனை, முதல் மருத்துவமனை எப்போ தொடங்கினார் தெரியுங்களா? பென்சில்வேனியாவில் படிக்கிறார். 1895 பென்சில்வேனியாவில் மகளிர் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறார். அதுக்கப்புறம் நியூயார்க்கில் மேற்படிப்பு படிக்கிறார். அப்புறம் கார்னல் மருத்துவக் கல்லூரியில் பெண்கள் உள்ளடக்கிய முதல் வகுப்பில் இருந்தார். இவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டு 1900 வேலூரில் ஒரு படுக்கை கிளினிக் தொடங்குறார். அதுதான் இன்னைக்கு cmc, ஒரு படுக்கை கிளினிக். இன்னைக்கு வேலூரில் ida scudder பெயரில் சிலை இருக்கிறது, பள்ளி இருக்கிறது, மருத்துவமனை இருக்கிறது, கண் மருத்துவமனை இருக்கிறது. எத்தனைக்கும் காரணம் ஒரு பெண். யார் இப்போ ட்ரெயின் கொடுக்குறாங்க? வெள்ளைக்காரன். நீங்கள் மருத்துவமனை கட்டினீங்களா? சரி, இது ஒன்று. அடுத்து திருநெல்வேலியில் Sara tucker மகளிர் கல்லூரி. இந்த Sara tucker மகளிர் கல்லூரி என்பது எப்படி வந்ததுன்னு பல நாட்கள் செய்தித்தாள்கள் வந்திருக்குன்னு இது வந்து உலகம் பூரா தெரிஞ்சிருக்கும்.
சென்னையில் பணியாற்றிய ஜான் தக்கர், அவருடைய சகோதரி தான் Sara tucker. இவரும் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கு தான் வரார். இங்கே வந்து பார்த்துட்டு இங்கே இருக்கிற பெண்களுடைய நிலைமை பார்த்துட்டு கல்வி அறிவு இல்லை, பெண்கள் படிக்கக்கூடாதுங்கிறார்கள். அவர் இங்கிலாந்து நாட்டில் உள்ள தன் சகோதரிக்கு ஜான் தக்கர் கடிதம் எழுதுகிறார், இங்கு பெண்கள் படிப்பதற்கு இயலவில்லை, சுதந்திரம் இல்லை அப்படின்னு. இதெல்லாம் பார்த்துட்டு Sara tucker யாருன்னா அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. இந்த அண்ணன் எழுதிய கடிதத்தை பார்த்து அங்கே இருக்கிற பெண்கள் படிக்க வேண்டும் என்று உந்துதலில் அந்த அம்மா தன்னுடைய நகை எல்லாம் விற்று ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பணம் வசூல் பண்ணி 24 பவுன் நகைகள் மற்றும் தன்னுடன் படிக்கும் சக மாணவிகள் நகைகள் வசூலித்து அண்ணன் ஜான் தாக்கருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். புறத்தில் ஆசிரியர் பயிற்சி பள்ளி பெண்களுக்கு என தொடங்கப்பட்டது. அதே வருடம் சாத்தான்குளத்தில் பெண்கள் பள்ளியும் விடுதியும் கட்டப்பட்டது. கச்சாபுரம் சாரால் தாக்கர் ஆசிரியர் பயிற்சியில் படித்து முடித்த ஆசிரியர்களை கொண்டு மிக குறுகிய காலத்தில் பாளையங்கோட்டை, தென்காசி, நல்லூர், திருநெல்வேலி சந்திப்பு போன்ற இடங்களில் 20க்கும் மேற்பட்ட கிளை பள்ளிகள் தொடங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து 1895 சாரால் தக்கர் பெண்கள் கல்லூரி தொடங்கப்பட்டது. இது வரலாறு. இந்த சாரால் தக்கர் இந்த இந்தியாவுக்கே வரல, இந்த அம்மா அந்த ஊரில் இருக்காங்க. அண்ணன் எழுதிய கடிதத்தின் பேரில் இந்தியாவின் நிலைமை பார்த்து பணம் அனுப்பி கல்லூரி கட்டுறாங்க. இந்த ஆங்கிலேயரை பார்த்து சொல்கிறாரு, இந்தியாவில் இருந்த கல்வி திட்டத்தை அழித்து விட்டார்கள். இவ்வளோ பெரிய பொய் இது. எதுக்கு பொய்யை மீண்டும் மீண்டும் நீங்கள் விதைக்கிறீர்கள்? இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கவர்னர் சொல்கிறாரு, வாஞ்சிநாதனுடைய தியாகத்தை நான் போற்றி வணங்கி இந்த உரையை தொடங்குகிறேன் என்றார். நான் கூட vanjinathan வரலாறு படிச்சிருக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல, சின்ன வயசில் 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸில் படிச்சிருக்கேன், நீங்களும் படிச்சிருக்கீங்க. ஆனால் ஆஷ் துரையை சுட்டு கொன்று விட்டார், அதுக்காக அவர் தற்கொலை செய்து கொண்டார், அவரே துப்பாக்கி சுட்டுக் கொண்டார். இது வரலாற்று செய்தி. இதை நம்ம படித்தோம். வரலாற்றில் இருக்கிறது உண்மை. சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்களில் vanjinathan ஒருவர். அவர் வந்து இந்தியர்களை கொடுமைப்படுத்திய போது அவர் ரயிலில் சுட்டார்னு. ஆனால் திருநெல்வேலியில் என்ன வரலாறு இருக்குது வாஞ்சிநாதனுக்கு? பிராமணர்கள் பயன்படுத்துகிற சாலைகளில் பிராமணர் அல்லாதவர்கள் போகக்கூடாது, இந்த சட்டத்தை ஆஷ் துரை நீக்கினார். குற்றாலத்தில் உயர் ஜாதியினர் மட்டுமே குளிக்கக்கூடிய அந்த அருவியில் மற்ற சமுதாயத்திலும் குளிப்பதற்கு உத்தரவு போட்டார். அந்த கோபத்தில் தான் vanjinathan எங்கள் சமூகத்துக்காக இருக்கிற அந்த மரியாதையை கெடுத்தார் என்ற அடிப்படையில் தான் சுட்டு கொன்றதாக வரலாறு அங்கே இருக்குது திருநெல்வேலி. அது வந்து பாடப்புத்தகத்தில் இல்லை, ஆனால் அங்கே இருக்கிறவன் எழுதிட்டே இருக்கான். தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் வருது, ஃபேஸ்புக்கில் எழுதுறான். அங்கே நடந்தது என்ன, ஆஷ் துரை என்னெல்லாம் பண்ணார், ஆஷ் துரை கொடுமை பண்ணியிருப்பார், ஆனால் வந்து எல்லாரும் சமம்னு சொல்லியிருப்பார். ரெண்டாவது, இந்த கவர்னர் பதவியை கொடுத்தது ஆங்கிலேயன்.
யார்? அதுக்கு முன்னாடி இந்தியாவில் மன்னர்கள் இருந்தார்கள். மன்னர் போன பிறகு ஓட்டு முறை வந்திருந்தால் கவர்னர் பதவி வந்திருக்காது. ஆங்கிலேயர் வந்த பிறகு தான் வைஸ்ராய், கவர்னர் இதெல்லாம் கொண்டு வந்தான். ஆங்கிலேயர் கொண்டு வந்து அந்த கவர்னர் பதவி உங்களுக்கு எதுக்கு? பதவி ராஜினாமா பண்ணிடுங்க, விட்டுட்டு போயிருங்களேன். இதுக்கு மேல் வேண்டாம் கவர்னர் பதவி, நான் வந்து மத்திய அரசுக்கிட்ட சொல்லி இந்த பதவி எடுத்துடலான்னு இருக்கேன், நானும் ராஜினாமா பண்ணுறேன்னு ஒரே ஒரு நாள் அப்படி ஒரு சிந்திச்சு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். உங்களோட நோக்கம் என்ன? உங்களால் வந்து தேவையற்ற ஒரு பிரச்சனை வருகிறது. இப்போ சமீபத்தில் ஜெயரஞ்சனுடைய ஒரு பேட்டி பார்த்தேன். சுதந்திரம் பெற்ற பிறகு பீகார் மாநிலம் முதலிடத்தில் இருக்கிறது வளர்ச்சியில், இந்த இண்டெக்ஸ் அதில். அப்படி பார்த்தோம்னா இப்போ இங்கே இருக்குது. இவர் பீகார்கார் தானே, ஏன் அதுக்கு இறங்கி போச்சு பதில் சொல்வாரா? கேள்வி கேட்ட பதில் சொல்வாரா? தமிழ்நாடு ஏன் முன்னாடி இருக்குது? தமிழ்நாடு தான் தொழில்துறையில் அறிவுத்துறையில் சிறந்து விளங்கியது. இன்னைக்கு முதலிடத்தில் இருக்குது. பீகார் எங்கேருந்து கீழே வந்துச்சு? சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் 2 இடத்துல இருந்த, முதல் மாநிலத்தில் இரண்டாம் மாநிலமாக இருந்த அந்த பீகார் மாநிலம் கனிம வளங்கள் மற்றும் பல விஷயங்களில் முன்னிலையில் இருந்தது. ஆனால் எங்கே நிற்குது? கடைசியில் இருக்குது. அந்த பீகார் மாநிலம் ஏன் முன்னுக்கு வரல? இந்த மாதிரி அறக்குறையாக வரலாறு படிச்சுட்டு வந்து கதை அளக்கிறது நிறுத்தணும் கவர்னர். இல்லை என்றால் அவருக்கு வந்து வேறு மாதிரி தான் பாடம் சொல்லுவாங்க மக்கள். பழக்கருப்பையா பாணியில் பதில் சொல்லுவோம். அதனால் திரும்ப திரும்ப ஒரு பொய் செய்தி பரப்புவதில் ஏதோ வந்து ஆங்கிலேயர்கள் வந்தார்கள், இங்கே இருக்கிற பிராமணர்கள் கல்விக்கூடங்களை gurukulam ங்களை அழித்து விட்டார்கள், யாரும் படிக்க முடியாமல் போய்விட்டது, அவங்க தான் படிப்பறிவு கொடுத்தார்கள், மற்ற மக்கள் வந்து படிப்பறிவு இல்லாமல் இருந்தார்கள்னா யார் சொன்னது? ஏதோ வரலாறு சொல்லுங்கள். கிறிஸ்துவ மிஷினரிகள் மதத்தை பரப்பத்தான் வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஏற்படுத்திய பள்ளிகள், கல்லூரிகள் இன்றைக்கி வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்ன சொல்கிறாங்க? பாளையங்கோட்டை சென்ட் ஜான்சன் சொல்கிறாங்க. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு வேறு யார் எந்த காலேஜ் சொல்கிறீங்க? நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் காட்டுங்க. கல்வி கூடங்களில், கல்வி நிலையங்களில் தமிழ்நாடு இண்டெக்ஸ் எங்கே இருக்குது? இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் ஏதோ மேடை கிடக்குது, விழா கூப்பிட்றாங்கன்னு சொல்லி வாய்க்கு வந்ததை பேசினால் RN ரவிக்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் புகட்டுவார்கள்.
நன்றிங்க சார்.
நன்றி.